Hi friends, welcome to Valli lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்கணும்னா ஒன் டே ஃபுல்லாக ட்ராவல் விளாக் தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வருஷம் வருஷம் பழனிக்கு வந்து போயிடுவோம். 2 வருஷம் மாலை போட்டு போயிருந்தோம். இது 3வது வருஷம் போகலான்னு பார்க்கும்போது திடீர்னு வந்து போக முடியாமல் போயிருச்சு.
பர்சனல் ரீசனால போக முடியலை. எப்போதும் வந்து பழனிக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு 3 நாளாவது விரதம் இருந்தால் போகணும். ஹஸ்பண்டுக்கு இன்றைக்கி தான் வந்து லீவு. அதனால் வந்து திடீர்னு பிளான் போட்டாச்சு.
ஹஸ்பண்டுக்கு எப்போயுமே வந்து வருஷம் வருஷம் லீவ் விட்டுருவாங்க. அது மாதிரி இன்றைக்கி லீவ் விட்டாங்க. பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி லீவு. சரி திடீர்னு வந்து பிளான் பண்ணிட்டோம். முதல் நாள் நைட்டே வந்து ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, காலையில் வந்து குன்றக்குடிக்கு போவோம்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி முருகரை எந்த முருகரை பார்த்தா என்ன, எல்லாம் ஒரு முருகரை தானே, போய் பார்த்துடலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எல்லாமே வந்து ஹஸ்பண்ட் நைட் ஷிஃப்ட் போயிருந்தாங்க. அவங்க வரதுக்குள்ளே வந்து நானும் வந்து ரெடியாகி ஹஸ்பண்ட் ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணி வச்சுருந்தேன். எல்லாருமே வந்து கொஞ்சம் மேட்சிங்காக ஆகிற மாதிரி ஒன்று வந்து என்னோடய சாரி வந்து கல்யாணத்தப்போ எனக்கு சீர் வந்து வச்சாங்க. அந்த சேலை தான். அது வந்து ரொம்ப வருஷமாக வந்து கட்டாமே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு முதல் நாள் நைட்டு எடுத்து அப்படியே வந்து தையல்லாம் வந்து பிரித்து ப்ளவுஸை போட்டு பார்த்தேன். கொஞ்சம் கரெக்டாக வந்து இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் போட்டாச்சு. பாப்பாவும் வந்து பாப்பாவோட பர்த்டே ட்ரெஸ் வந்து போட்டிருந்துச்சு. தம்பி இந்த வேஷ்டி சட்டை தான் வந்து போடுவேன்னு சொல்லிட்டு அதையும் வந்து எடுத்து வச்சுட்டான். அவங்க அப்பா வந்து அந்த ப்ரௌன் கலர் சட்டை வந்து எனக்கு பிடிச்சிருக்குன்ட்டாங்க. பார்த்தா எல்லாருக்கும் வந்து ஓரளவு வந்து மேட்சிங் ஆகிற மாதிரி இருந்துச்சு. வண்டியிலே கிளம்பி வந்து வந்துட்டோம். வண்டியில் தான் வந்து முருகர் வந்து பார்க்கறதுக்காக வந்து வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நான் இங்கே தான்ப்பா படிச்சிருக்கேன், நான் வந்து அடிக்கடி வந்திருக்கேன் அப்படின்னு நிறைய தடவை வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து பழனி மாதிரியே தான், படி மட்டும் வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் மேலேருந்து பார்க்கும்போது பழனி முருகரை பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே வந்து முருகர் கோயில். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வீக்கெண்டு வேறையா ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. தைப்பூசம்னால முருகன் கோயிலெலாம் வந்து நல்லா கூட்டமாக இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே வந்து நிற்க கூட இடம் இல்லை. இந்த இடத்துல மட்டும் ஏன் அப்படின்னா காசு கொடுத்து போகணுமா, அதனால் அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இப்படி தான் இருக்குது கோயில் உள்ளே ஃபுல்லாக. ஆனால் சாமி வந்து வீடியோ வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் நமக்கு தெரியாதா, நான் வந்து எந்த கோயிலுக்குள்ளே போனாலும் சாமி வந்து எடுக்க மாட்டேன். சரின்னு சொல்லிட்டு நாங்களும் போயிட்டு சாமியெல்லாம் வந்து பார்த்தோம். இந்த மயில் மண்டபன்றதுக்குள்ளே தான் வந்து முருகன், வள்ளி, தெய்வானை 3 பேர் இருந்தாங்க. உள்ளே போய் நல்லா போய் பார்த்துட்டு நல்லா திருப்தியாக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு தம்பிக்கு வந்து வேண்டுதல் வந்து வச்சுருந்தோம். அதே வந்து முடிச்சுட்டு வந்தாச்சு. இன்னொரு டைம் போய் முடி வந்து இறக்கணும். தம்பிக்கு வந்து முடி இறக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி வச்சுருந்தோமா. அவங்க வந்து மாலை வந்து போட்டோன்னே உடனே தம்பி ஒரே அழுகை, எனக்கு முடி இறக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் என்ன முடி இறக்கணும் அப்படின்னா அவனுக்கு வந்து முடி வெட்ட போனாலே வந்து பிடிக்காது. முடி வந்து அடுத்து வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அழுதான். இல்லைடா தம்பி, உனக்கு ஒன்றும் பண்ண மாட்டாங்க, அந்த மாலை வந்து உனக்கு போட்டு விட்றாங்க, ஏன்னா உனக்கு வேண்டுதல் வச்சோம்ல அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வந்து சமாதானப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அப்போ போட்ட மாலை தாங்க கழட்டவே இல்லை. கிளம்புற வரையும் அந்த மாலையோடையே தான் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. இப்பயும் பாருங்கள் என்ன அப்படின்னா ரோஸ் மில்க் வந்து கேட்டானா அது வந்து வாங்கி கொடுக்கலையா. கோயில் வாசலில் ரோஸ் மில்க்கெல்லாம் விற்குமாங்க. இவன் பண்ணுற அலப்பறை தாங்க முடியலைங்க. இப்போ தொங்க போட்டவன் தாங்க. அடுத்து கோயிலை பூரா சுற்றுனதுக்கு அப்புறம் தாங்க மூஞ்சியே நிமிர்ந்தே பார்த்தான். பாருங்களேன், நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட எங்கன்னு. அதுவும் இல்லாமல் நானும் பாப்பாவும் சேர்ந்துக்கிட்டோமா, ஒன்றா சேர்ந்துக்கிட்டு அவனை வந்து வம்பிழுத்துக்கிட்டே இருந்தோம். அதனால் வந்து வேறு கோச்சிக்கிட்டான் வேறு. அது கேட்குறேன், ஏன்டா தம்பி இப்படி மூஞ்சி தொங்க போட்டே இருக்க அப்படின்னு. ஆமாம், நீங்கள் வம்பிழுத்தா எனக்கு கோவம் வராதா அப்படிங்கிறான். பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இவ்வளோ கூட்டமாக தான் இருந்துச்சு. நாங்களும் வந்து ஒரு வழியாக நின்று சாமியெல்லாம் கும்பிட்டு, பசி மயக்கம் வேறு, காலையிலேயும் வந்து சாப்பிடலையா வேறு. சரி அடுத்து போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பார்த்தா நான் எங்கள் நேரம் ஹோட்டலில் ஒரு கடை கூட இல்லை. அதுவும் ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னோன்னே எந்த கடையுமே இல்லை. அப்படியே வந்து நின்றுட்டு ஒரு வழியாக வந்து பசி பொறுத்துட்டு நல்லா சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டு மேலே நின்று பார்த்தா அப்படியே குன்னக்குடியே அப்படியே தெரிஞ்சிச்சுங்க. இப்படியே போயிட்டு எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிட்டு போகலான்னு தான் பார்த்தோம். அப்புறம் பார்த்தா டைம் வந்து கரெக்டாக இருந்துச்சு. சரி போயிட்டு மறுநாள் வந்து வேலைக்கு வேறு போனோமா, பிள்ளைங்க ஸ்கூல் போனோம். சரி இன்னொரு டைம் வரும்போது வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இருந்தாச்சு. இந்த ரோடை கிராஸ் பண்ணி தாங்க நான் ஊருக்கெல்லாம் போகிறேன். ஆனால் இதுவரை நான் குன்னக்குடிக்கு வந்ததே இல்லை. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைமே குன்னக்குடிக்கே வந்திருக்கேன். ஹஸ்பண்ட் சொன்னாங்க கோயில் எப்படி இருக்குது அப்படின்னாங்க. சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா நான் வந்து கோயிலுக்கு வந்து அடிக்கடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலே நின்று பார்க்கும்போது அப்படியே பழனியை பார்க்குற மாதிரியே ஒரு சாயலை வந்து இருந்துச்சு. சொன்னேன் பழனிக்கு போன மாதிரியே இருந்துச்சுன்னு. ஆமாம் அதுதானே நான் சொல்லிக்கிட்டு வந்தேன், உனக்கு என்ன அப்படின்னு கேட்டாங்க.
மேலே கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே படி இறங்கி கீழே வந்து வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் கீழே வந்து ஒரு குட்டியாக வந்து ஒரு கோயில் வந்து இருக்குது. அதுக்குள்ளே தான் வந்து எல்லாருமே வந்து இன்னொரு கோயில் வந்து முருகன் வந்து இருந்தாங்க. அங்கேயும் வந்து சாமியெல்லாம் வந்து கும்பிட்டோம். அங்கே வந்து முருகன் வந்து ஊஞ்சலை வந்து நல்லா வந்து ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தா அக்காவும் தம்பி வந்து கொஞ்சிக்கிட்டு கிடக்காங்க. அப்போ தானங்க சண்டை போட்டாங்க பாருங்கள், ஒன்று கூடிக்கிட்டாங்க. என்ன சொல்கிறது, இப்படி தான் எங்கள் வீட்டில். அதனால தான் கண்டுக்கவே மாட்டேன் சண்டை போட்டால் கூட. அவங்க இவங்க துணு பூச, இவங்க அவங்க துண்ணூறு பூச, அப்படியே அவங்க அப்பா போயிட்டு ஸ்நாக்ஸ் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு தான் அந்த உட்காந்துருந்தோமா. இங்கேயும் பார்த்து பஜ்ஜி வடை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அங்கேயும் வந்து கிடைக்கலையாம். இந்த ஊரில் வந்து சீடை முறுக்கு இதுதான் வந்து ஃபேமஸாக, அதனால் கிடச்சதுனால வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி ஏதோ பசிக்கு கிடச்சா சரி சாப்பிட்டா சரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தானா எல்லோரும் வந்து சாப்பிட்டுட்டு அங்கேயே தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வந்து வரவங்க போகிறவங்க எல்லாரையும் வந்து வேடிக்கை பார்த்துட்டு சாமிகிட்டே கொஞ்சம் நேரம் உட்காந்து வேண்டுதலை போட்டுட்டு அப்படியே வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வரும்போது தான் சொன்னாங்க. இப்போ ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப நாள் ஆச்சுப்பா, எல்லாருமே வந்து அங்கிட்டு போகிறாங்கப்பா, அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியல, நம்மளும் போய் ஒரு வாட்டி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரிப்பா போகும்போது பார்ப்போம் அப்படின்னு சொன்னோம். அப்போ வந்து அங்கே வந்து கேட்டபோது வந்து இதுக்குள்ளே வந்து போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குகை மாதிரி இருக்குது, சிவன் கோயில் இருக்குது அப்படின்னாங்க. அதையும் விடுவோமா, அப்படியே வந்து தம்பி வந்து வேட்டியை வந்து மடித்து கட்டி விடு, நான் வேட்டி வேட்டி மடித்து கட்டி டான்ஸ் ஆடுறேன் அப்படி இப்படின்னா. சரி அவன் கொடுக்குற பில்ட்டப்பை சேர்த்து அவங்க அக்கா வீடியோ எடுத்து வச்சிருக்கு.
அப்படியே வந்து ஒரு வழியாக வந்து கிளம்பியாச்சு. இந்த மாலையை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது வண்டியில் வந்து கட்டிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எடுத்து வரும்போது ஹஸ்பண்ட் சொன்னாங்க, பாப்பா அங்கிட்டு உள்ளே போவோம் அப்படின்னாங்க. இங்கே பாருங்கள், இந்த முருகர் எவ்வளோ அழகாக ஊஞ்சல் ஆடுறாங்க அப்படின்னு ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. தான் இதுக்குள்ளே போகிறதுக்கு தான் வந்து ஒரு முடிவாக இருந்தாங்க. ஏன்னா வந்து இங்கிட்ட வந்து போனதே கிடையாது அவங்க. சரி வா இதுக்குள்ளே என்ன தான் இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் தெரியுது, இங்கேருந்துன்னு பார்க்கும்போது அப்படியே வந்து குன்னக்குடி மலையே வந்து தெரியுது. யாரெல்லாம் குன்னக்குடிக்கு போயிருக்கீங்க, யாரெல்லாம் குன்னக்குடி அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ரொம்பவே வந்து அழகாக இருந்துச்சுங்க இந்த கோயில். ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, இங்கே வந்து ஒரு யானை ஒன்று இருக்கும்ல சுப்புலட்சுமின்னு, அந்த யானை வந்து செத்து போச்சுல்ல, அதை பற்றி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்ட் ஐடிஐ படிக்கும்போது இது பக்கம் தானே, அடிக்கடி வர்றதுனால வந்து அந்த யானைகிட்ட வந்து அதிகமாக வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு போவாங்களாம். அதுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எல்லாருமே வந்து வெளில வந்து சாப்பாடெலாம் வந்து கட்டிடுவாங்களா, அவங்க எல்லாருமே இருந்தாங்கன்னு வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து நாங்களும் உள்ளே போயிட்டு எல்லா சாமியை வந்து பார்த்துட்டு அங்கேயே நாங்களும் சாமியை வந்து கும்பிட்டு அப்படியே வந்து வெளில வந்து வந்தாச்சு. எப்போயுமே அப்படிதாங்க, ஒரு விஷயம் வந்து நடக்கும். நம்ம வந்து பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா போக முடியாது. நான்லாம் அந்த குன்னக்குடிக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து போகணும் போக நினச்சிக்கிட்டே இருந்தேன். தம்பிக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்ததுக்கெல்லாம் வேண்டுதல் வந்து வச்சுருந்தோம். ஆனால் அப்போதைக்கெல்லாம் வந்து போகவே முடியல. இப்படி தான் திடீர்னு பிளான் பண்ணி கிளம்புனா தான் உண்டு. அதனால் முதல் நாள் நைட்டு கிளம்புன கையோடய வந்து எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு மறுநாள் வந்து நல்லபடியாக வந்து முருகரை வந்து பார்த்தாச்சு. இனிமேல் டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து இந்த முருகரை வந்து பார்த்துட்டு போகணும் அப்படின்னு வேண்டுதல் வந்து வச்சுட்டு வந்திருக்கேங்க. அத்தையை கூட கூப்பிட்டோம், நாங்கள் பழனிக்கு போகிறோம் வாங்க அத்தை நம்மளை போய் விட்டு வருவோம் அப்படின்னு சொன்னோம். அத்தை சொன்னாங்க, இல்லைப்பா என்னால் முடியாது அப்படின்னாங்க. சரி குன்னக்குடிக்காவது வாங்கன்னே, இல்லைப்பா படியெல்லாம் ஏற முடியாது, நீங்கள் வந்து சாமி கும்பிட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னாங்க. இந்த இடம் என்ன அப்படின்னா, ஹஸ்பண்ட் வந்து இங்கே தான் வந்து ஐடிஐ வந்து படித்தாங்களாம். என்கிட்ட வந்து கூட்டி வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. நான் பிள்ளைங்கள்ட்டையும் வந்து காமிச்சிக்கிட்டு இருந்தேன், இங்கே பாருங்கடா அப்பா படித்த ஸ்கூல்லாம் காமிக்கிறாங்கடா அப்படின்னு. இது வந்து ஸ்கூல் இல்லை காலேஜு. காமிச்சிட்டதுக்கப்புறம் அவங்க வந்து சொன்னாங்க, இங்கே ஒரு குளம் ஒன்று இருக்காம்பா, அது எங்கேன்னு தெரியல, வா நம்ம கேட்டு போவோம்னாங்க. விசாரித்து அந்த குளத்துக்கு வந்து கூட்டின்ட்டாங்க. அப்போல்லாம் வந்து இதை விட வந்து சூப்பராக வந்து இருக்குமா, நல்லா வந்து பராமரிப்பாங்களாம். இப்போல்லாம் வந்து அவ்வளோதான் வந்து கால்லாம் நனைக்க முடியாதான், கால் வச்சோம் அப்படின்னா வழுக்கி விட்டுரும் அப்படின்னாங்க. மேலே வந்து முடி இறக்கிட்டு இங்கே தான் வந்து குளிக்க வைப்பாங்களாம் எல்லோரும் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து நிறைய பேர் வந்து குளிக்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து வெளியில் வந்து ஜாமான்லாம் வந்து விளையாட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்து வந்துட்டோம். பார்த்தா பாப்பா வந்து ஆசைப்படுறது எதுவுமே வந்து வாங்க முடியலை. ஏன்னா வந்து அங்கே எல்லாமே வந்து ரேட்டு அதிகம். இந்த குன்னக்குடியில் வந்து ரேட்டு தான் வந்து அதிகமாக இருந்துச்சு. அப்படியே பக்கம் வந்து பிள்ளையார்பட்டி தானே, அப்படியே பிள்ளையார்பட்டிக்கு வந்து வந்துட்டோம். சரி அப்படியே வந்து கோயிலில் போய் சாமி கும்பிடலாம் அப்படின்னு பார்த்தா நாங்கள் வந்தப்போ 1:30 மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் எங்கிட்டு போய் சாமி கும்பிட நட சாத்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வெளில உள்ள கடையெல்லாம் வந்து பார்த்துட்டு பாப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். வீட்டுக்கு வரவே வந்து 4 மணி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் எங்கே கிளம்பிட்டு இருக்கோம் அப்படின்னா, முக்கியமான ஃபங்க்ஷன் வந்து சொல்லியிருந்தாங்களா ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வீட்டில். போமா வேணாமா போமா வேணாமான்னு கேட்டே இருந்தாங்க. சரி வந்ததாக வந்துட்டோம், கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே எண்ணெய் தலைக்கு வந்துச்சு. அப்படியே தலை சீவிட்டு பூ வந்துச்சு. பூவையும் வாங்கி கட்டிட்டு கொஞ்ச நேரம் வந்து ரிலாக்ஸ் ஆகிட்டு ஒரு 5:45 போல் அப்படியே வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஹஸ்பண்ட் பாவம் அவங்க தான் போய் வீடெல்லாம் வந்து தேடி கண்டுபிடிச்சிட்டு வந்தாங்க. நாங்கள் அதுக்கிடையில வந்து எண்ணெய் தேய்ச்சி தலையெல்லாம் சீவி இன்னொரு டைம் வந்து மேக்கப்லாம் வந்து போட்டாச்சு. அப்படியே வந்து ஒரு 5:15 இருக்கும். 5:15க்கு தான் வந்து வீட்டிலேருந்தே வந்து கிளம்பணும். அங்கே போகும்போது ஃபங்க்ஷன்லாம் வந்து முக்கால்வாசி வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து நல்லா வந்து பேசுனாங்க. ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனப்போ என்னாச்சு அப்படின்னா, அங்கே போயிட்டு நாங்களாம் வந்து அட்டன் பண்ணிட்டோம். அங்கே வந்து நான் போய் சாப்பிடல. ஏன்னா நாங்கள் வந்து வரும்போது தான் வந்து கடையில் வந்து சாப்பிட்டு வந்தோமா. அதனால போய் உட்காந்து வர சொன்னதுக்காக போயிட்டு உட்காந்துட்டு அப்படியே வந்து ஃபோட்டோலாம் வந்து எடுத்துகிட்டு அப்படியே வந்து நாங்கள் வேறு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஃபேமிலி எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. நிறைய பேர் வந்து ஹஸ்பண்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் வந்து பார்த்து நல்லா பேசிகிட்டு இருந்தோம். அப்புறமேல எல்லாருமே வந்து ஜூஸ் எல்லாம் வந்து கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிஎம் வந்திருக்காங்க. மேலூரே வந்து கலவரமாக இருக்குது, அப்படியே பைபாஸில் ஏறிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து பிளான் பண்ணிட்டோம். ஏன் அப்படின்னா இந்த ஊரில் வந்து இன்றைக்கி வந்து மேலூரில் அரிட்டாப்பட்டி பக்கத்தில் வந்து இந்த ஜங்ஷன் போராட்டம் பண்ணுறதுனால முதலமைச்சர் வந்து வந்திருக்கதா சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு 1 கிலோமீட்டருக்கு ஒரு போலீஸ் நிற்கிறாங்க. ரொம்ப வந்து கலவரமாக தான் இருந்துச்சு. சரி எப்படியாவது அந்த வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வந்துட்டோம். அந்த ஊர்லேருந்து வரும்போதே வந்து அப்படியே பைபாஸ் வழியில் வந்து ஏறிட்டோம். ஏறி பைபாஸ் வழியாக வந்து சல்லுன்னு வந்து வந்துட்டோம். அங்கே தான் வந்து அவ்வளோதான் வந்து டிராஃபிக்லாம் வந்து இல்லை. மேலே வந்து போலீஸ் வந்து நின்றுக்கிட்டு தான் இருந்தாங்க. சரி நம்ம இதுக்கு என்ன, நம்ம ஃபேமிலியோடு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பைபாஸ் மேலே ஏறிட்டோம். ரொம்பவே வந்து ஹாப்பியாக தான் இருந்துச்சு இன்றைக்கி டே ஃபுல்லாமே. ஒரு வழியாக வந்து பத்திரமா வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். தம்பிக்கு வாங்கினது வந்து எங்கே கிடக்குன்னு தெரியல. அவர் அது அவ்வளோதான், அது பத்திரமா வந்து வச்சுக்கல, எங்கே போட்டாலும் தெரியல. பாப்பாக்காக பிள்ளையார்பட்டியில் போய் இந்த பவுச் தான் வந்து வாங்கியிருந்தோம். நல்லா இருந்துச்சு. நானும் வந்து ஏதாவது வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூடை வந்து வாங்கியிருந்தேன். இதுதான் அந்த குணக்குடியிலேருந்து வாங்கியிருந்தோம். எப்படி இருக்குன்னு கமெண்ட். இன்றைக்கி வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.